சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து பத்து ஏக்கர் புஞ்ச நிலம், ரெண்டு சர்வீஸ், ரெண்டு கிணறு சார். ஃப்ரீ சர்வீஸ் தான். நம்மளுக்கு சைட்டு பாருங்கள் சார், ஒரே ஸ்கொயராக இருக்கும். அந்த கரம்பாக இருக்குதுல்ல சார், அதுலேருந்து சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேல்மருவத்தூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு சார். நம்ம சைட்டுக்கு மேல்மருவத்தூருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் வரும் சார். பஸ்ஸு போகிற ரூட்டுக்கு நம்ம சைட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வரும் சார். சார் அதை பாதை காட்டியிருக்குல்ல, அதுதான் நம்மளுக்கு வந்து ஃப்ரண்டேஜ். மணல் பாதை தான் சார். அந்த எஃப்எம்பி வழி பதினஞ்சு அடி வழி சார். சார் இது ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆயிரம் அடிக்கு ஃப்ரண்டேஜ் வரும் சார். இந்த பத்து ஏக்கராக்கு நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் ஆயிரம் அடிக்கு வரும். அந்த பாதை வந்து மண் பாதை வந்து நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு ஒரு எழுநூறு மீட்டர் வரும் சார் நம்மளுக்கு. சார் சைட்டை பாருங்கள், ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருக்குது சார். நம்மளுக்கு ஒரு நல்ல ரெட் சாயில் புஞ்சை நிலம் சார். சார் நம்ம சென்னை டு திருச்சி பைபாஸ் சாலையிலேருந்து நம்ம சைட்டுக்கு வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தான் சார் வரும். சைட்டை வந்து பாருங்கள், இது வந்து ஓனாக வந்து பாதை போட்டிருக்காங்க சார். உள்ளே ஒரு ரெண்டு வீடு கட்டியிருக்காங்க, அதுக்கு பாதை போட்டிருக்காங்க சார். கே அது கம்பஞ்சர் இதில் அது ஒரு கிணறு சர்வீஸ் சார். சார் இது ஒரு கிணறு, இது ஒரு ஃப்ரீ சர்வீஸ் தான் சார் நம்மளுக்கு. சர்வீஸ் பாருங்கள், அப்படியே பாருங்கள் சார். சுற்றி நம்மளது எல்லாமே ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருக்குது சார் நம்மளுக்கு பத்து ஏக்கராவா சார். அதை வீடு கட்டியிருக்காங்கல்ல, அது வந்து அங்கேயே தங்கி வேலை செய்கிறவங்க, அதாவது வாட்ச்மேனுக்கு வந்து ரூம் கட்டி விட்ருக்காங்க சார். ஒரு நெற்களம் ஒன்று இருக்குது. பியூர் ரெட் சாயில் மண் தான் சார் நம்மளுக்கு. மணல் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாயில் மண் தான் சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க சார். நெகோஷியபிள் இருக்குது, பேசலாம். ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க சார். பாருங்கள், அந்த லாஸ்ட் வரைக்கும் எல்லாமே நம்ம பவுண்ட்ரி தான் சார் வரும் சார். ரெட் சாயில் மண் நல்ல ஒரு இடம் சார், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அக்ரிகல்ச்சர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை யாரோ ஃபார்ம் லேண்டு பண்ணுறதா இருந்தாலும் சரி, இடம் சூப்பராக இருக்கும் சார். சைட்டை வந்து பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். டைரெக்டாக பேசலாம், அக்ரிமெண்ட்டோ இல்லை மீடியேட்டரோ யாரும் கிடையாது சார். டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் நம்ம. சைட்டை பாருங்கள் சார், சுற்றி அப்படியே ஒரே பவுண்டரியாக இருக்கும் சார் நம்மளுக்கு சைட்டு. சார் அப்படியே பாருங்கள், இது வெளியே வரேன். வெளியே வந்துட்டு நம்மளுக்கு அந்த ரோட் பாயிண்ட்டு சொன்னால ஒரு ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜ் அந்த பக்கம் வந்துட்டேன் சார். எதிரில் வீடு காட்டினால அது இருக்குது பாருங்கள் சார் அந்த வீடு. இங்கே ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது சார் நம்மளுக்கு.
சார் இது ஒரு கிணறு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே பைப் கனெக்ஷன் போட்டிருக்காங்க சார். பாருங்கள், அந்த மேலே பாசியாக இருக்குதுல்ல, இது இறைக்காது இருக்குது சார். அதனால் மேலே பாசியாக இருக்குது. இது நல்ல நல்ல நீர் வளமான கிணறு தான் சார். கிணறு கொஞ்சம் வேலை பார்க்கணும் சார். பக்கத்தில் பாருங்கள், மண் பாருங்கள் எப்படி இருக்குங்க. ரெட் சாயில் மண் தான். நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ரண்டேஜோட இடம் சார். ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆயிரம் அடி வரும். விலை வந்து பேசலாம் சார், அனுசரித்து பேசுவாங்க. விலை வந்து ஃபிக்ஸட் கிடையாது. நம்ம ரேட்டை வந்து அனுசரித்து பேசலாம் சார். இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க சண்டே, பேசலாம் சார், நம்ம விலை பேசலாம். நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள் சார். சைட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிக்கலாம் சார். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் சைட்டு. நல்ல ஒரு ரெட் சாயிலான இடம் சார். சைட்டை வந்து பாருங்கள். நீங்கள் வேறு எதனா டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள் சார். உங்களுக்கு வேறு எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்ல ஒரு ஒரே ஸ்கொயரான ஒரு சைட்டு சார் இது. ஜம்பிங்கோ இல்லை வேறு எதுவுமே கிடையாது. நல்ல ஒரே பாக்ஸான சைட்டு. உங்களுக்கு இடம் பிடிச்சிச்சுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். Okay, thank you sir.